கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நாம் பழைய உடன்படிக்கையும் புதிய உடன்படிக்கை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் எல்லாவற்றிலிருந்து விடுதலை ஆக்கக்கூடியது, தப்புவிக்கக்கூடியது, கனப்படுத்தக்கூடியது, ஆசீர்வதிக்கக்கூடியது, சந்ததியை பெருக பண்ணக்கூடியது. அதுதான் ஆவிக்குரிய சத்தியம். வேதம் சொல்லுகிறது, எழுத்து கொல்லும், ஆவியோ உயிர்ப்பிக்கும். பழைய உடன்படிக்கை எழுத்துக்குரியது, புதிய உடன்படிக்கை ஆவிக்குரியது. அது எப்படி என்று சொன்னால், பழைய உடன்படிக்கை ஒரு சைன் போர்டு மாதிரி, ஒரு அறிவிப்பு பலகை மாதிரி. அது என்னன்னா எழுதியிருக்கும், அதை வந்து அவ்வளோதான், அதுக்கு மேலே அது எதுவும் செய்யாது, செய்யாதிருப்பாயாக, அவ்வளோதான், அது வந்து எழுதியிருக்கும். ஆனால் புதிய உடன்படிக்கை அது நமக்கு உணர்த்தும், அது எழுதியிருக்கும், உணர்த்தும், அது வேண்டாம் என்று நம்மை கடத்தி கொண்டு போகிறதா இருக்கும், நம்மை தப்புவிக்கிறதா இருக்கும். அதுதான் ஆவிக்குரிய உடன்படிக்கை. ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார், கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்மேல் பூசப்பட்டிருக்கிறது. இந்த பழைய உடன்படிக்கை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு ஒன் வே நோ என்ட்ரி போட்டிருக்கோம் அந்த போர்டு. அதுக்கு மேலே உள்ள போனா அந்த பக்கத்துல சார்ஜென்ட் இருப்பான், பிடிச்சுக்குவான். ஆனா இந்த புதிய உடன்படிக்கையானது என்ன சொல்லுன்னா, அதை போகும்போதே சொல்லும், வேணாம், போகாத, சில சிலவற்றை செய்யாத, அந்த இடத்துக்கு போகாத, அங்க நிற்காத, அதை பார்க்காத, அதன்படி நீ வாழாத, இதையெல்லாம் சொல்லக்கூடியதான் புதிய உடன்படிக்கை. இது ஆவிக்குரியது, இது பரலோகத்துக்குரியது. ஆனால் எழுத்துக்குரியது பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான். அப்படியானால் நாம் இந்த நாளிலே தியானித்து கொண்டிருக்கிறோம். இதை குறித்து அநேக செய்திகளை சொல்ல வேண்டும் என்று வாஞ்சை எனக்குள் இருக்கிறது. இந்த ரெண்டு உடன்படிக்கையும் கம்பேர் பண்ணி இதுல ஏன் புதிய உடன்படிக்கை பெட்டரா இருக்குதுன்னு சொன்னா, இயேசு ரத்தம் சிந்தி நம்மோடு கூட செய்த உடன்படிக்கை. ஆனா பழைய உடன்படிக்கையானது யூத ஜனத்தோடு கூட செய்த உடன்படிக்கை. ஆனால் அந்த உடன்படிக்கையில் அவர்கள் வாழவில்லை, நிற்கவில்லை. ஆனால் புதிய உடன்படிக்கையில ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். சரி, நாம் தேவன் நம்மோடு கூட செய்த உடன்படிக்கை பார்க்கிறதற்கு முன்பாக மனுஷனும் மனுஷனும் செய்து கொண்ட உடன்படிக்கையில எப்படி அவர்கள் இருந்தார்கள், எப்படி அவர்கள் மாறாதவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில யோசுவா ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம்,
ஒரு தந்திரமான யோசனை பண்ணி
ஒரு தந்திரமான யோசனை பண்ணி
தங்களை ஸ்தானாதிபதிகள் போல காண்பித்து பழைய ரெட்டு பைகளையும் பீரலும் பொத்தலுமான பழைய திராட்சரச துருத்திகளையும் தங்கள் கழுதையின் மேல் வைத்து.
ம் பாருங்க, இந்த இடத்துல பழைய திராட்சை ரசத்தையும் அந்த இடத்துல எங்கன்னா அவர்கள் பீறி போகிற பீறி அந்த கிழிந்து போன அந்த பைகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். வஸ்திரம் பழைதானதை வைத்திருக்கிறார்கள். யார் என்று சொன்னால் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கிபியோனின் குடிகள். இந்த இடத்துல கிபியோன் என்று சொல்லப்படுகிற இந்த ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட வந்து உடன்படிக்கை செய்ய வருகிறார்கள். ஆனா இவர்களுடைய பட்டணம் இருக்கிற இடம் எங்கவென்று சொன்னால் மூன்று நாள் தொலைவு தான். அதே அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். மூன்று நாள் தூரம் தான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க எப்படி இவங்களை காட்டுறாங்கன்னு சொன்னா ரொம்ப தூரத்துல இருந்து வந்த மாதிரி பழைய வஸ்திரமெல்லாம் பழசாயி அந்த பாதரட்சையெல்லாம் கிழிஞ்சு தச்சு அந்த திராட்சை ரசம் அந்த துருத்தி எல்லாம் கிழிந்து போனது மாதிரி ரொம்ப பழதா ரொம்ப தூரம் நடந்து வர மாதிரி காண்பித்து இவர்களோடு கூட ஒரு தந்திரமான யோசனை செய்து எப்படியாவது ஒரு உடன்படிக்கைக்குள்ள வந்துடணும். தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியக்காரனாய் சொல்லுகிறேன், நீங்களும் எப்படியாவது கிறிஸ்துவுக்குள்ள ஒரு உடன்படிக்கையில வந்துருங்க. நீங்க வாழ்கிறது மாத்திரமல்ல, உங்களுடைய சந்ததி வாழ்ந்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படியாவது வந்துடணும். ஏன்னா இவர்களோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணாதான் காக்கப்படுவோம். இவர்களோடு உடன்படிக்கை பண்ணலன்னு சொன்னா இந்த ஜனங்கள் இன்னும் மூணு நாள்ல நம்ம கிட்ட வந்துருவாங்க. மூன்று நாளிலே நம்மை ஒன்றுமில்லாமல் சங்காரம் செய்து விடுவார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, சத்துரு மிக அருகாமையில் இருக்கிறான். அதனால தான் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், எப்படியாவது கிறிஸ்துவனுடைய உடன்படிக்கைக்குள்ள வந்துருங்க. இந்த இடத்துல இந்த ஜனங்கள் அந்த உடன்படிக்கை செய்யும்படியாக இப்படி தங்களை காண்பித்து ஆறாவது வசனம் சொல்லுகிறது.
அவர்கள் கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு யோசுவானிடத்தில் போய் அவனையும் இஸ்ரவேல் மனுஷரையும் நோக்கி, நாங்கள் தூர தேசத்திலிருந்து வந்தவர்கள், எங்களோடு உடன்படிக்கை பண்ணுங்கள் என்றார்கள்.
ம் ம் எங்களோடு உடன்படிக்கை பண்ணுங்கள். பாருங்க, நாங்க தூர தேசத்திலிருந்து வரோம், எங்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த உடன்படிக்கையானது காக்கக்கூடியது. இந்த உடன்படிக்கையானது எந்த சூழ்நிலையிலும் மாறாதது. அப் அதற்காக தான் இவங்க வராங்க. வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா பன்னிரெண்டாவது வசனத்துல அந்த அப்பத்தை பாருங்க. இந்த அப்பம் ஏற்கனவே இந்த பூசணம் பூத்த மாதிரி இருக்குது. அந்த அப்பத்தையும் பதினா பன்னிரெண்டுல பார்த்தோம், பதிமூன்றுல அந்த திராட்சை ரசத்தையும் அவர்கள் வந்து கொடுக்கிறார்கள். பாருங்க, இந்த பழைய பூசணம் பிடித்த அந்த அப்பத்தையும் மோசமான நிலைமையில இருக்கிற திராட்சை ரசத்தையும் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது.
யோசுவா அவர்களோடு சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோடு காப்பாற்றும் உடன்படிக்கையை அவர்களோடு பண்ணினான்.
பாருங்க, இந்த ரசத்தையும் இந்த அப்பத்தையும் வாங்கி கொண்டு உயிரோடு இருக்கிற ஒரு உடன்படிக்கை யோசுவா செய்வான் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தை நமக்கு கொடுத்து நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்கிறார். அந்த உடன்படிக்கை எத்தனை மாறாததாய், எத்தனை வல்லமை உள்ளதாய். இந்த பூமியில் அப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை நீங்கள் யாரிடத்திலும் செய்யவே முடியாது. அத்தனை பெரிய பாதுகாப்பு யாரிடத்திலும் கிடையாது. தேவனுடைய பிள்ளைகளே, அதை யோசுவா என்ன பண்ணுகிறான் என்று சொன்னால், அதை அவன் வாங்கி கொள்ளுகிறான். அந்த அப்பத்தையும் அந்த ரசத்தையும் வாங்கி கொள்ளுகிறான். அதனால தான் தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு வாரமும் நம் சபையிலே தேவனுடைய பந்தியை ஆசரிக்க வேண்டும். ஒவ்வொரு வாரமும் இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நாம் நம்முடைய ஜனங்களுக்கு, வருகிற மக்களுக்கு கொடுக்கும் போதுதான் அந்த உடன்படிக்கை நாம் இன்னும் உறுதிப்படுத்துகிறோம், இன்னும் உறுதிப்படுத்துகிறோம். அந்த உடன்படிக்கை நினைவு கூறுகிறோம், அந்த உடன்படிக்கையில நிலைத்திருக்கிறோம். ஆனா என்ன, மாசத்துக்கு ஒரு முறை தான் கொடுக்கிறோம். பாருங்க, தேவ ஊழியக்காரனாய் சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறது கூட நல்லது. இது ஒவ்வொரு நாளும் எடுக்கிறது கூட நல்லது. ஏனென்று சொன்னால் அத்தனை பெரிய வெளியேற பெற்றது, அத்தனை பெரிய உடன்படிக்கை. இயேசு சொன்னார், நான் என்னுடைய புதிய உடன்படிக்கை இது, இது இரத்தத்துக்குரியதாய் இருக்கிறது, இதை வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது. இந்த இடத்துல யோசுவா இடத்துல கொடுக்கும் போது யோசுவா அதை வாங்கி கொண்டு என்ன சொல்றாருன்னா, உயிரோடு கூட காக்கும் உடன்படிக்கை. பதினாறாவது வசனத்தை வாசிங்க
அவர்களோட உடன்படிக்கை பண்ணி
பாருங்க. அவர்களோட உடன்படிக்கை பண்ணி போதும்.
மூன்று நாள் சென்ற பின்பு
இப்போ அவர்களோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். தேவனுடைய பிள்ளைகளை அவர்கள் வந்து ஏமாத்துனாங்க. கர்த்தர் கூட வேணான்னு சொல்றாரு பதினாலாவது வசனத்துல. அதையும் கேட்கல இவனுங்க. ஒரு உடன்படிக்கை செய்துட்டானுங்க. அவங்களுடைய அந்த அப்பத்தையும் ரசத்தையும் வாங்கி கொண்டார்கள். ஆனால் மூன்று நாள் சென்ற பின்பு இவர்களுடைய பட்டணம் வந்துடுச்சு. அங்க வந்த உடனே பாருங்க, இந்த சபையாருக்கும் இவர்களுக்கெல்லாம் பயங்கரமான கோபம் வந்துடுச்சு. அப்ப பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது,
சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் பேரில் ஆணையிட்டிருந்தபடியினால்
ஆணையிட்டு இருந்தபடினால்
இஸ்ரவேல் புத்திரர் அவர்களை சங்காரம் பண்ணவில்லை.
சங்காரம் பண்ணவில்லை. பத்தொன்பதாவது வசனம்.
அப்பொழுது சகல பிரபுக்களும் சபையார் யாவரையும் நோக்கி, நாங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பேரில் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தோம், ஆதலால் அவர்களை நாம் தொடக்கூடாது.
ம் ஆணையிட்டு கொடுத்தோம், அவர்களை தொடக்கூடாது. இதுதான் உடன்படிக்கை. ஏன்னா இங்க அவர்கள் செய்த உடன்படிக்கை என்னன்னா, உயிரோடு காக்கக்கூடிய உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையில் அவர்களை தொடக்கூடாது, அவர்களை பாதுகாக்கணும். அவர்களை தொடக்கூடாது மாத்திரமல்ல, அவர்களை மேற்கொள்ளக்கூடாது மாத்திரமல்ல, அவர்களை அழிக்கக்கூடாது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஒரு அழிவு வரும்போதும் பாதுகாக்க வேண்டும். இதுதான் இந்த உடன்படிக்கையின் சாராம்சம். இந்த உடன்படிக்கையின் சாராம்சம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு இனி ஒரு தீங்கு வரக்கூடாது.
அவர்கள் காக்கப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவனுடைய உடன்படிக்கை கூட அப்படிப்பட்டதான். உங்களுக்கு ஒரு தீங்கு வரக்கூடாது, தீங்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. அந்த உடன்படிக்கையின் சாராம்சங்கள் இவைகள் எல்லாம். அப்படி இவர்கள் செய்ததினாலே இவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட தப்பினார்கள். அது மாத்திரமல்ல, பத்தாவது அதிகாரத்துல ஐந்து ராஜாக்கள் இங்கு கூடி வருகிறார்கள். நான்காவது வசனத்தை வாசிக்கும் போது ஐந்து ராஜாக்கள் கூடி வருகிறார்கள். யாருன்னா அந்த கிபியோனரோடு கூட யுத்தம் செய்ய. இவர்களோ இவர்களை எப்படியாவது இவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிடணும். அஞ்சு ராஜாக்கள் கூடி வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஏழாவது வசனம் வாசிக்கிறோம்.
உடனே யோசுவாவையும் அவனோடு கூட சகல யுத்த மனுஷரும் சகல பராக்கிரமசாலிகளும் கில்காலிலிருந்து போனார்கள்.
பாருங்க, இந்த கில்காலிலே ஆறாவது வசனத்துல யோசுவா கிட்ட ஆள் அனுப்பி சொல்றாங்க, ஐயோ எங்களை அழிக்கும்படி அந்த ராஜாக்கள் வந்துட்டாங்க, எங்களை கொல்லும்படியா ஐந்து ராஜாக்கள் வந்து விட்டாங்க, நாங்க எங்களால ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ ஏழாவது வசனம் சொல்லுகிறது, யோசுவா பத்து ஏழு, உடனே யோசுவா புறப்படுகிறான். அவன் மாத்திரமல்ல, அவன் யுத்த வீரர்களோடு கூட. பாருங்க, ஏன்னா அந்த உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறவன் காக்கப்பட வேண்டும், இந்த உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறவன் தப்பிவிக்கப்பட வேண்டும், இந்த உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறவர்களுக்கு ஒரு தீங்கும் வரக்கூடாது. யோசுவா என்ன செய்கிறார் என்று சொன்னால், எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனத்துல யோசுவா
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக,
அவர்களுக்கு அந்த அஞ்சு ராஜாக்களுக்கும் பயப்படாதிரு,
உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன்,
உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்து
அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்றார்.
ஒருவனும் நிற்க முடியாது. பாருங்க, ஒரு உடன்படிக்கைக்குள்ள இருக்கிற ஒரு ஜனங்களுக்காக யுத்தம் செய்ய போகும்போது ஆண்டவர் இறங்கி வந்து சொல்லுகிறார், நான் அவர்களை முறியடிப்பேன் உனக்கு முன்பாக என்று சொல்லிட்டு ஒன்பதாவது வசனம், யோசுவா கில்காலில் இருந்து ரா முழுது நடந்து திடீரென்று அவர்கள் மேல் வந்து விட்டான்.
ராமுழு வந்துவிட்டார்.
பாருங்க, ராத்திரி முழுதும் நடந்து வருகிறான். ஒரு உடன்படிக்கைக்குள்ள இருக்கிற, அதுவும் அவங்க ஏமாத்தி ஒரு உடன்படிக்கை செய்தார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களுக்காக அந்த உடன்படிக்கை செய்ததற்காக யோசுவா ராத்திரி முழுதும் தன்னுடைய ஜனத்தோடு கூட நடந்து வருகிறான். அது மாத்திரமல்ல, கர்த்தர் அதற்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா பதினோராவது வசனத்திலெல்லாம் கர்த்தர் ஒரு பெரிய கற் மலையை போடுகிறார், கற்களை வானத்திலிருந்து போடுகிறார், அந்த ஐந்து ராஜாக்களை சிதறடிக்கிறார். பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க, பன்னிரெண்டு.
கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ அயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான்.
ஆ ஆ ம் ம் நீ கிபியோன் மேலும் ஆ ஆயலோன் ஆ பாருங்க, இந்த இடத்துல இந்த வேத புஸ்தகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மிராக்கல் சொல்லலாம். இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு அற்புதம். இது என்னன்னா, சூரியனையும் சந்திரனையும் நிறுத்தி யுத்தம் செய்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் இறங்கி கல்களை வானத்திலிருந்து போடுகிறார், கற்களை. ரெண்டாவது கர்த்தர் என்ன சொல்றார்? யோசுவா சொல்றான், ஜெபம் பண்ணி யோசுவா அந்த இடத்துல சொல்றான், கிபியோன் மேலும் அப்படியே நீ நின்றுரு. எதை? சூரியனை. அப்படியே சூரியனையும் சந்திரனையும் நிறுத்தி ஒரு உடன்படிக்கைக்காக. சாதாரண மக்கள் அவர்கள், இஸ்ரவேலர்கள் கிடையாது, அவர்கள் கிபியோனர்கள். அவர்கள் இஸ்ரவேலுக்குள்ள ஒரு உடன்படிக்கை செய்ததினால இந்த உடன்படிக்கையின் தேவன் எத்தனை பெரிய அற்புதத்தை செய்கிறார். சூரியனையும் சந்திரனையும் நிறுத்தி அவர்களை மேற்கொண்டார். ஐந்து ராஜாக்களை முறியடித்தார்கள். ஐந்து ராஜாக்கள் சிதறி போனார்கள். தேவனுடைய பிள்ளைகளை, உடன்படிக்கைக்குள்ள இருக்கிற உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார். உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்களை சிதறடிப்பார். உங்களுடைய எல்லைகளுக்குள்ள சமாதானத்தையும் பாதுகாப்பையும் கட்டளையிடுவார். இதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தார். இந்த கிபியோனர்களை பாதுகாக்கும்படியாய் இப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை செய்திருந்த வேளையில தான் நாம் வாசிக்கிறோம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஓராவது வசனம்.
தாவீது நாட்களில் மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது.
ஆ ஆ
அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான்.
ஆ
கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியரான அவன் வீட்டாருக்காகவும் இது உண்டாயிற்று என்றார்.
ம் பாருங்க, இந்த இடத்துல சவுல் என்ன செய்கிறான்னா, யோசுவா அந்த இடத்துல ஒரு உடன்படிக்கை செய்திருந்தான். அதற்கப்புறம் வருகிற மக்கள் எல்லாம் அவர்களை பாதுகாத்தார்கள். கிபியோனர்கள் இஸ்ரவேலரோடு கூட இருந்தார்கள். ஆனால் சவுல் என்ன பண்ணுகிறான்னு சொன்னா, அந்த கிபியோனரை கொன்று போட்டதினால தாவீதின் நாட்களிலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்ப தாவீதின் நாட்களிலே பஞ்சம் உண்டான போது தாவீது எழுந்து கர்த்தருடைய சமூகத்துல கேட்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், இரண்டாவது வசனம்.
அப்பொழுது ராஜா கிபியோனரை அழைப்பித்தான்.
ஆ ஆ
கிபியோனரோ இஸ்ரவேல் புத்திரராய் இராமல் எமோரியரிலே மீதியாய் இருந்தவர்கள்.
ஆ
அவர்களுக்கு இஸ்ரவேல் புத்திரர் ஆணையிட்டிருந்தும் சவுல் இஸ்ரவேல் புத்திரருக்காகவும் யூதாவுக்காகவும் காண்பித்த வைராக்கியத்தினால் அவர்களை வெட்ட வெட்ட வகை தேடினான்.
ஆ ம் பாருங்க, இந்த இடத்துல வைராக்கியத்தின் நிமித்தம் வைராக்கியத்தை காண்பிக்கும்படியாக உடன்படிக்கை உடைக்கிறான். இந்த இடத்துல சவுல் கிபியோனரை கொண்டு போட்டதினால ஒரு உடன்படிக்கையை உடைக்கிறான், உடன்படிக்கையை மீறுகிறான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே செய்த உடன்படிக்கை அவன் மீறுகிறான், அதை தள்ளுகிறான்.
அப்ப தள்ளின போது பஞ்சம் உண்டாகிறது. அப்ப தாவீது இதை உணர்ந்தபடியினால், தேவன் அவனுக்கு உணர்த்தினபடியினால், அந்த இடத்துல போய் தாவீது தேவனுடைய சமூகத்துல போய் அழுது கேட்டபோது, கிபியோனர் நிமித்தம்தான் இந்த பஞ்சம் உண்டாயிற்று என்று சொன்னபோது தாவீது அந்த கிபியோனர்களை அழைத்து கேட்கிறான். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு நீ வேற பெரிய ஒரு பெரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒன்று வேண்டாம், சவுலின் குடும்பத்திலிருந்து ஏழு பேரை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது பாருங்க, நம்ம ஏற்கனவே வாசித்தோம், யோனத்தானுக்கும் தாவீதுக்கும் ஒரு உடன்படிக்கை இருந்தது. அந்த உடன்படிக்கையில யோனாத்தானுடைய பிள்ளைகள் காக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த இடத்துல இந்த கிபியோனர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சவுலின் குடும்பத்துல ஏழு பேரை தூக்கி போட வேண்டும். அப்போ சவுல் என்ன செய்கிறான்? யோனாத்தானை தப்புவிக்கும்படியாய். ஓ ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஒன்று ஏழாவது வசனம் சொல்லுகிறது, வாசிங்க.
ஆனாலும் தாவீதும் சவுலின் குமாரனாகிய யோனத்தானும் கர்த்தரை கொண்டு இட்ட ஆணை நிமித்தம் ராஜா சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத்தை தப்பவிட்டு.
ஆ ஆ ஆ. பாருங்க, இந்த இடத்துல ஒன்று சாமுவேல் பதினெட்டு மூன்றுல செய்த அந்த உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கை நிமித்தமாக இந்த இடத்துல மேவிபோசேத் காக்கப்படுகிறான். தேவனுடைய பிள்ளைகளே, தன் தகப்பன் செய்த உடன்படிக்கை நிமித்தமாக இந்த இடத்துல காக்கப்படுகிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்துவின் உடன்படிக்கையில நிலைத்திருப்போம் என்று சொன்னால், கிறிஸ்து உங்களை என்னை மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததியும் நமக்குண்டான எல்லாவற்றையும் அவர் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.